கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும் கீரையுமே. கொஞ்சம் முத்துன கீரை போடக்கூடாது. இந்த மாதிரி கீரையை பறித்து இந்த நரம்பு இருக்குது பாருங்கள், அதை விட்டுட்டு இப்படி பறிக்கணும். ஏன்னா அந்த நரம்போடு போட்டோன்னு சொன்னால் ரொம்ப கசக்கும். கீரை இப்போ நம்ம பறிச்சாச்சு பாருங்கள். பச்சரிசி ஊற போட்டு வச்சுருக்கு. இவ்வளோண்டு தான், ரொம்ப அதிகமாக இல்லை பாருங்கள், இவ்வளோண்டு தான் இருக்குது. இப்போ இந்த பச்சரிசியை மிக்சி ஜாரில் போட்டுருவோம். நல்லா வந்து கல் இல்லாமல் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிறணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த பச்சை அரிசிகளில் எப்போவுமே கல் இருக்கும். அரைச்சி நான் முன்னாடியே வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கீரை வந்து இவ்வளோ பறிச்சிருக்கேன். இந்த கீரை வந்து சளிக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சளிக்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்தா அப்படி ஒரு சளி முறிச்சிட்டு போயிடும். ஆனால் சின்ன பிள்ளைங்க என்னென்னு சொன்னால் இதை வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இதில் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஆனால் அந்த பச்சரிசியோட சேர்க்குறனால கொஞ்சம் தெரியாது. நம்ம ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு இந்த டேஸ்ட்டு பார்த்துட்டாங்கன்னா தான் அதை திரும்ப சாப்பிடுவாங்க. இல்லாட்டினா திரும்ப சாப்பிட மாட்டாங்க. மாட்டியாச்சு பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். இதை வந்து கொஞ்சம் அரிசி வந்து கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அது சாப்பிடும்போது அந்த பச்சரிசியோட டேஸ்ட்டு வரும். சரிங்களா? நான் அடுப்பில் வந்து எண்ணெய் காய வச்சாச்சு. இதை வந்து ஒரு கரண்டி எடுத்து இப்படி ஊற்றணும். இப்படி ஊற்றணும்னு சொன்னால் இப்படி அப்பளம் மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இதனால் வந்து உங்களுக்கு எதுவுமே கெடுதியே கிடையாது. நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதை சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு இது வந்து ஒரு மருந்து தான். இந்த மருந்து வந்து நல்லாயிருக்கும்னு சொல்ல முடியாது. அது சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் அது பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆனால் தோசையாக கூட ஊற்றி கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு இப்படி கூட ஆயிலில் போடாமல் கூட தோசை மாதிரி தவாவில் கூட ஊற்றலாம்.
வந்து சளி அவ்வளோக்குள்ள சளி, எவ்வளோ சளி பிடிச்சிருந்தாலும் சரிங்க, உடனே தொண்டையில் இருக்க சளி கூட வந்து எடுத்துரும். பாருங்கள், ஈஸியான முறை தான். இதில் ஒன்றுமே இல்லை. அரிசி மட்டும் ஊற போடுறோம். ஊற போட்டு நம்ம எடுக்கிறோம். எடுத்துட்டு இது ஒரு அப்பளமாக தான் லேசாக ஊற்றுறோம் பாருங்கள். அதை எடுத்து ஊற்றும்போது உப்பி வருது பாருங்கள், எப்படி உப்பி வருதுன்னு பாருங்கள். இதில் எதுவுமே நம்ம கலக்கலை, உப்பு கலக்கலை, சோடா மாவோ எதுவுமே கலக்கலை. ஆனால் பாருங்கள், இது எவ்வளோக்குள்ள நல்லா உப்பி வருது. இதில் வந்து பெப்பர் வச்சு சாப்பிடுவோம். அவங்க பெப்பர் வச்சு இது எங்கே கிடைக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Madurai யில் வந்து தள்ளுவண்டியில் வச்சு இதை வந்து த விற்பாங்க. நாங்கள் அங்கே தான் வாங்கி சாப்பிட்ருக்கோம். அங்கே வாங்கி சாப்பிட்ட பழக்கத்தில் தான் இப்போ இங்கே வந்து நாங்களே வீட்டில் இந்த மரமும் கொண்டு வந்து நான் Madurai யிலேருந்து கொண்டு வந்து வச்சுட்டு, Madurai யிலேருந்து கொண்டுட்டு வந்து வச்ச மரம் தான் இது. எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது. எங்களுக்கு சளி பிடிச்சிருச்சுன்னா உடனே இந்த இலையை பறிச்சிருவாங்க. பறித்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. எங்களுக்கு அது சாப்பிட்டு பழக்கம். அதனால தான் வந்து இன்றைக்கும் நாங்கள் அதை விரும்பி சாப்பிட்றோம். பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் உப்பு போடாமல் சமைச்சு கொடுத்தா சாப்பிடாதுங்க. ஆனால் சூப்பராக இருக்குங்க. நாங்களாம் இது ரொம்ப ரிஸ்க் எடுத்து வீட்டில் செய்கிறோம். இந்த இலை கிடச்சனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாயிடுச்சு. ஒவ்வொருத்தவங்க சாப்பிட்டவங்க வந்து இந்த இலை கிடைக்காம சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கசக்கெல்லாம் செய்யவே செய்யாதுங்க. இது வந்து சளிக்கு தான் அவ்வளோ நல்லது. ஆனால் இந்த டேஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து லேசாக உப்பு கூட போட்டு கொடுங்க. சின்ன பிள்ளைங்க வந்து உப்பு இல்லாமல் ஒரு டேஸ்ட்லன்னு சாப்பிடாதுங்க. நீங்கள் டேஸ்ட்டாக சும்மா அந்த பிள்ளைகளுக்கு வந்து உப்பு போட்டு கூட செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. நான் எங்கள் வீட்டில் எல்லோரும் பாருங்கள், இதுதான் இவ்வளோ தான், லேசாக தான் இருக்கும். ரொம்ப பெருசு தடியெல்லாம் இருக்காது. இது உங்கள் குப்புனனால அப்படி இருக்குது. பார்த்தீங்களா, ரொம்ப ஈஸியான முறை தான். இப்படி அரைச்சிட்டு லேசாக அவ்வளோதான். கடைகளில் வந்து தள்ளுவண்டியில் விற்பாங்க. இது வேறு எங்கேயுமே கிடைக்காது. Madurai யில் இந்த ஏகே அஹமது வாசலில் அந்த மாதிரி கடைகளில் வாசலில் வந்து தள்ளுவண்டியில் விற்பாங்க. இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டு தருவாங்க அவங்க. நம்ம வந்து சின்னதாக தான் போட்டிருக்கோம். கண்டிப்பாக இதை சாப்பிட்டவங்களா இருந்தால் இந்த பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்களா இருந்தால் சாப்பிட மாட்டாங்க கண்டிப்பாக, அதையும் சொல்லிடுறேன். இதை நீங்கள் பிள்ளைங்களுக்கு மருந்தாக கூட கொடுக்க வேணாம், ஸ்நாக்ஸ் மாதிரி சாயங்காலம் போல் கொஞ்சம் உப்பு போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த இலையை உங்களுக்கு நான் முள்ளு முருங்கை, இதோட வந்து பேரே வந்து முள்ளு முருங்கை கீரை, முள்ளு முருங்கை கீரைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு ரெட் கலரில் சூடு காய் இருக்கு பாருங்க. சூடு பண்ணி அந்த காயை உரசி சூடு வைப்பாங்க. அந்த காயோட இதுதான் இது, இலை தான். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை வந்தது கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள்.